முருகாசரணம். மயிலும் மயிலும் சேவலும் துணை. ஸ்ரீ அருணகிரி பெருமான் பல தலங்களை தன்னுடைய அனைத்து படைப்புகளிலும் இணைத்து பாடியிருந்தாலும் இன்று இடம்பெறும் கும்பகோணமொடாரூர் எனும் திருப்புகழில் முருகப்பெருமானுக்கு மிகவும் உகந்த 29 க்ஷேத்திரங்களை கோர்வையாக தொகுத்து ஒரே பாடலில் அருளியதை க்ஷேத்திரக் கோவை என்று வழங்குகிறோம். அந்த பாடலை கேட்டு இறுதியில் அந்த தலங்களின் பெருமைகளை நோக்குவோம். முருகாசரணம். குகார்ப்பணமஸ்து.
கும்பகோணமொடாரூர் சிதம்பரம் உம்பர் வாழ்வுறு சீகாழி நின்றிடு கொன்றை வேணியர் மாயூரமும் பெரு சிவகாசி. கும்பகோணமொடாரூர் சிதம்பரம் உம்பர் வாழ்வுறு சீகாழி நின்றிடு கொன்றை வேணியர் மாயூரமும் பெரு சிவகாசி. கொந்துலாவிய ராமேசுரம் தனி வந்து பூஜை செய்தார் வேத தந்திர கும்பு கூடிய வேளூர் பரங்கிரி தனில் வாழ்வே. கொந்துலாவிய ராமேசுரம் தனி வந்து பூஜை செய்தார் வேத தந்திர கும்பு கூடிய வேளூர் பரங்கிரி தனில் வாழ்வே. ஜம்புகேசுரம் ஆடான இன்பொரு செந்திலேடகம் வாசோலயம் கிரி தென்றன்மாகிரி நாடாள வந்தவர் ஜெகநாதம். ஜம்புகேசுரம் ஆடான இன்பொரு செந்திலேடகம் வாசோலயம் கிரி தென்றன்மாகிரி நாடாள வந்தவர் ஜெகநாதம். செஞ்சொல் ஏரகமாவினல் கொடி குன்று தோறுடன் மூதூர் விரிஞ்சைநல் செம்பொன்மேனிய சோணாடு வஞ்சியில் வருதேவே. செஞ்சொல் ஏரகமாவினல் கொடி குன்று தோறுடன் மூதூர் விரிஞ்சைநல் செம்பொன்மேனிய சோணாடு வஞ்சியில் வருதேவே. கம்பை மாவடி மீதேய சுந்தர கம்புலாவிய காவேரி சங்கம் கஞ்சிராமலை வாழ்தேவ தந்திர வயலூரா. கம்பை மாவடி மீதேய சுந்தர கம்புலாவிய காவேரி சங்கம் கஞ்சிராமலை வாழ்தேவ தந்திர வயலூரா கந்தமேவிய போரூர் நடம்புரி தென் சிவாயமுமேயாயகம் படு கண்டியூர் வரு சாமி கடம்பணி மணிமார்பா. கந்தமேவிய போரூர் நடம்புரி தென் சிவாயமுமேயாயகம் படு கண்டியூர் வரு சாமி கடம்பணி மணிமார்பா. எம்பிரானோடு வாதாடும் மங்கையர் உம்பர்வாணி பொன்னீர் மாசவுந்தரி எந்த நாள்தோறும் ஏர்வாக நின்று துதியோதும். எம்பிரானோடு வாதாடும் மங்கையர் உம்பர்வாணி பொன்னீர் மாசவுந்தரி எந்த நாள்தோறும் ஏர்வாக நின்று துதியோதும். இந்திராணி தன் மாதோடு குடமங்கை மாலையும் மாலை மணந்துலகெங்கும் மேவிய தேவாலயம் தொழு பெருமாளே. இந்திராணி தன் மாதோடு குடமங்கை மாலையும் மாலை மணந்துலகெங்கும் மேவிய தேவாலயம் தொழு பெருமாளே. உலகெங்கும் மேவிய தேவாலயம் தொழு பெருமாளே. உலகெங்கும் மேவிய தேவாலயம் தொழு பெருமாளே.
கும்பகோணமுடு ஆரூர் சிதம்பரம் உம்பர் வாழ்வூர் சீர்காழி நின்றிடு கொன்றை வேணியர் மாயூரம் அம்பெரு சிவகாசி. கும்பகோணம் அதனுடன் திருவாரூர் சிதம்பரம் தேவர்கள் வாழ்க்கை கொள்ளும் சீர்காழி நிலையாக கொன்றை மலர் கொண்ட சடையினர் வாழும் மாயூரம் அம்பெரு அழகு அல்லது ஜலம் வாய்ந்த சிவகாசி அல்லது அம் கங்கை நீரும் சிவமங்களகரமும் உள்ள காசித்தலம். கொந்துலாவிய ராமேஸ்வரம் தனி வந்து பூஜை செய் நால்வேத தந்திரர் கும்பு கூடிய வேளூர் பரங்கிரி தனில் வாழ்வே. கொந்து திரளான ஜனங்கள் பக்தர் கூட்டங்கள் உலவுகின்ற ராமேஸ்வரம் ஒப்பற்ற நிலையிலே வந்து பூஜை செய்கின்ற நான்கு வேதங்களும் வல்ல தந்திரர் கல்வியாளர்களின் கூட்டம் கூடியுள்ள வேலூர் புள்ளிருக்கு வேலூர் வைத்தீஸ்வரன் கோயில் திருப்பரங்குன்றம் எனப்படும் தலங்களிலே வீற்றிருக்கும் செல்வமே. ஜெம்புகேசுரம் ஆடானை இன்புறு செந்தில் ஏடகம் வாழ் சோலை அம்கிரி தென்றன் மாகிரி நாடாள வந்தவ ஜெகநாதம். செம்புகேசுரம் திருவானைக்கா, ஆடானை திருவாடானை, நீ மகிழ்ந்து வாழும் செந்தில் திருச்செந்தூர், திரு ஏடகம், ஆறு திருப்பதிகளிலே ஒன்றாக நீ வாழ்கின்ற சோலைமலை பழமுதிர்ச்சோலை, தென்றல் காற்றுக்கு பிறப்பிடமான மாகிரி சிறந்த பொதியமலை எனப்பட்ட தலங்களிலே வீற்றிருக்க வந்தவ வந்தவனே, ஜெகநாதம் செஞ்சொல் ஏரகம் மா ஆவினன்குடி குன்றுதோறுடன் மூதூர் விரிஞ்சை நல் செம்பொன் மேனிய சோனாடு வஞ்சியில் வருதேவே. செம்மையான சொல் புகழ்பெற்ற செவ்விய குருவாக நின்று உபதேச சொல்லை நீ உன் தந்தைக்குச் சொன்ன திருவேரகம் சுவாமிமலை, மா சிறந்த ஆவினன்குடி திரு ஆவினன்குடி பழனி, குன்றுதோராடல் இவையுடன் மூதூர் பழம்பதி எனப்படும் திருப்புனவாயில், திருவிரிஞ்சை எனப்படும் விரிஞ்சிபுரம் ஆகிய தலங்களிலே வீற்றிருக்கும் சிறந்த செம்பொன் நிறம் கொண்ட திருமேனியை உடையவனே, சோழ நாட்டில் சிறந்த தலைநகரான வஞ்சியில் கருவூரில் எழுந்தருளியுள்ள தெய்வமே, கம்பி மா அடி மீதேய சுந்தர கம்புலாவிய காவேரி சங்கமும் கஞ்சிராமலை வாழ் தேவ தந்திர வயலூரா. கம்பாநதி விளங்கும் காஞ்சியில் மாமரத்தின் அடியிலே மீது ஏய பொருந்தியிருக்கும் அழகனே, கம்பு சங்குகள் உலவும் காவேரி கடலுடன் சங்கமமாகும் முகத்வாரத்தில் உள்ள காவேரி பூம்பட்டினத்திலும் சிராமலை திருச்சிரா பள்ளியிலும் வாழ்கின்ற தேவசேனாபதியே, தேவர்களை தந்திர சேனையாக உடையவனே அல்லது வாழும் தேவனே, பூதசேனைகளை உடையவனே, வயலூர் பெருமானே, கந்தமேவிய போரூர் நடம்புரி தென் சிவாயமும் மேயாய் அகம்படு கண்டையூர் வருசாமி கடம்பணி மணிமார்ப. கந்தம் நறுமணங்கள் பொருந்திய திருப்போரூர், நீ நடனம் புரிந்த தலமாம் தென் அழகிய சிவாயம் திருவாட்போக்கி எனப்படும் தலங்களிலே மேயாய் விளங்குபவனே, அகம்படு பாவத்தை போக்குகின்ற அல்லது பிரம்மனது அகங்காரம் அடக்கப்பட்ட அல்லது பிரம்மனது அ கம் அந்த தலை அறுபட்ட திருக்கண்டியூரில் எழுந்தருளும் சுவாமியே, கடப்பமாலை அணிந்துள்ள அழகிய மார்பனே, எம்பிரானோடு வாதாடும் மங்கையர் உம்பர் வாணி பொன்னீழ்மால் சவுந்தரி எந்த நாள்தோறும் ஏர்பாக நின்றுரு துதியோதும். எம்பிரானோடு எம்பிரான் சிவனோடு வாதாடு நடனமிட தர்க்கம் புரிந்த மங்கையர் காளியும் அவளைச் சேர்ந்த தோழியர்களும் மேலுலகிலே உள்ள வாணி சரஸ்வதி, பொன் லக்ஷ்மி எனப்படும் நீள்மால் சௌந்தரி பெரிய பெருமை வாய்ந்த அழகி அல்லது திருமாலுக்கு உரிய அழகி ஆகிய இவர்கள் யாவரும் நாள்தோறும் தினந்தோறும் ஏர்பு ஆக நின்று உள்ளத்து எழுச்சியுடன் நின்று பொருந்திய துதியுடன் போற்றுகின்ற இந்திராணி தன் மாதோடு நன்குற மங்கை மானையும் மாலாய் மணந்து உலகெங்கு மேவிய தேவாலயம் தோறு பெருமாளே. இந்திராணி இந்திரன் மனைவி சசி பெற்ற மாது தேவசேனையுடன் நன் நல்ல குரமங்கை மான் குரக்குல பெண்மான் வள்ளியையும் மாலாய் ஆசையுடன் மணந்து திருமணம் செய்து கொண்டு உலகத்திலே எங்குமுள்ள தேவாலயங்கள் தோறும் வீற்றிருக்கும் பெருமாளே. உலகெங்கும் மேவிய தேவாலயம் என்று அருணகிரியார் கூறியதால் உலகில் உள்ள எல்லா மதத்து தேவாலயங்களிலும் உள்ள கடவுள் முருகனே என்பது அவரது கொள்கை.
யாதொரு தெய்வம் கொண்டீர் அத்தெய்வமாகி ஆங்கே மாதொருபாகனார் தாம் வருவார் என்று சித்தியார் கருத்தாக அமைகிறது. இந்த திருப்புகழில் ஜெகநாதம் என்று பூரி ஜெகநாத்தை குறிப்பிடுகிறார். இத்தலத்திலே உள்ள ஆண்டவனும் அருணகிரியாருக்கு முருகனாக காட்சி கொடுத்தார் போலும், அல்லது அந்த தலத்திலே முருகனாலயம் இருந்திருக்கலாம்.
முருகாசரணம். அருணகிரி பெருமானின் க்ஷேத்திரக் கோவை பாடலை கேட்டோம். இந்த பாடலில் 29 க்ஷேத்திரங்களை தொகுத்தளித்திருக்கிறார். அவை: கும்பகோணம் காசி விஸ்வநாதர், கும்பேசர், நாகேஸ்வரர் கோயில்களில் உள்ள மகாமக திருத்தலம். கும்பகோணம் சார்ங்கபாணி கோவில் வைணவ கோவில்களில் விசேஷமானது. சிவபெருமான் சாரங்கபாணி. சாரங்கம் என்றால் மான், வண்டு, வானம்பாடி, குறிஞ்சா செடி என்று பல பொருள் உண்டு. சாரங்கா என்று ராகமும் உண்டு. சிவபெருமான் மானை திருக்கரத்தில் ஏந்தி உள்ளதால் சாரங்கபாணி ஆகிறார். சாரங்க துதித்த குறவள்ளி, மானின் அங்கத்தில் உதித்தவள் என்று வள்ளியை குறித்து குமரேச சதகம் பேசுகிறது. பெருமாளுக்கு சார்ங்கபாணி என்று திருநாமம். சார்ங்கம் என்றால் திருமாலின் வில்லுக்குரிய சிறப்பு பெயர். சார்ங்கபாணி என்றால் சார்ங்கம் என்னும் தெய்வ வில்லை ஏந்தியவர் என்று பொருள். 2 திருவாரூர் சப்தவிடங்க தலங்களுள் முதன்மையான தலம். 3 சிதம்பரம் பஞ்சபூத தலங்களுள் ஆகாய தலம், நடராஜ பெருமான் நடனமாடிய கனக சபை. 4 சீர்காழி சம்பந்த பெருமான் அவதரித்த தலம், சூரனுக்கு அஞ்சி இந்திரன் மூங்கிலாக மாறி ஒளிந்த இடம். 5 மாயூரம் பார்வதி மயிலாக மாறி சிவபெருமானை வழிபட்ட தலம். 6 சிவகாசி பாண்டிய நாட்டில் வடநாட்டு காசிக்கு சமமான புண்ணிய தலம். 7 ராமேஸ்வரம் சிவபெருமானை ஸ்ரீராமர் பூஜை செய்து வழிபட்ட கஷேத்திரம். 8 வைத்தீஸ்வரன் கோவில் முருகப்பெருமான் முத்துக்குமாரனாக காட்சி தரும் தலம் செவ்வாய் தலம். 9 திருப்பரங்குன்றம் ஆறுபடை வீடுகளில் முதலாவது, மதுரைக்கு அருகில் உள்ள தலம். 10 ஜம்புகேஸ்வரம் திரு ஆனைக்கா சிராப்பள்ளிக்கு வடக்கே உள்ளது, பஞ்சபூத தலங்களில் அப்புத்தலம். 11 திருவாடானை மானாமதுரைக்கு சிவகங்கைக்கு அருகே உள்ள தலம். 12 திருச்செந்தூர் ஆறுபடை வீட்டில் இரண்டாம் படை வீடு, கடற்கரை தலம், செந்தில், திருச்சீரலைவாய் என்று பல திருப்பெயர்களை கொண்ட தலம். 13 திருவேடகம் சம்பந்த பெருமான் மதுரையில் இட்ட ஏடு வைகையிலே மேற்கே எதிர்த்து சென்று தங்கிய தலம். 14 பழமுதிர் சோலை மதுரைக்கு வடக்கே உள்ள ஆறாவது படைவீடு.
15 பொதியமலை பாபநாசம், அம்பாசமுத்திரத்திற்கு அருகே உள்ளது அகத்தியர் கஷேத்திரம். 16 பூரி ஜெகநாதம், ஒரிசா கடற்கரையில் உள்ள விஷ்ணு சுவாமிகளுக்கு முருகனாக தெரிகிறார். 17 திருவேரகம் சுவாமிமலை, தந்தை சிவபெருமானுக்கு முருகன் பிரணவத்தை உபதேசித்த தலம் நான்காம் படைவீடு. 18 திரு ஆவினன்குடி, பழனிமலையிலும் ஆவினன்குடி அடிவாரத்திலும் உள்ள மூன்றாம் படைவீடு. 19 குன்றுதோராடல், பல மலைகளுக்கும் பொதுவாக வழங்கும் ஐந்தாவது படைவீடு. 20 மூதூர் திருப்புனவாயில், வேதங்கள் பூஜித்த தலம், திருவாடானைக்கு அருகே இருக்கிறது. 21 விரிஞ்சை திருவிரிஞ்சிபுரம், வேலூருக்கு மேற்கே இருக்கிறது. 22 வஞ்சி சோனாட்டு வஞ்சி கருவூர், திருச்சிக்கு மேற்கே உள்ள தலம், தற்பொழுது கரூர் என்று வழங்கப்படுகிறது. 23 கம்பை மாவடி, காஞ்சிபுரத்தில் ஏகாம்பரநாதர் கோவிலில் மாமரத்தின் கீழ் இருக்கும் முருகப்பெருமான். 24 காவேரி சங்கமுகம், காவேரி பூம்பட்டினம், அதாவது பூம்புகார், சீர்காழிக்கு தென்கிழக்கிலே உள்ள பட்டினத்தார் அவதரித்த ஊர். 25 சிராமலை திருச்சிராப்பள்ளி, திருசிரன் என்ற அரக்கன் பூஜித்த திருப்பதி தாயுமானவர் தலம். 26 வயலூர், சிராப்பள்ளிக்கு அருகிலே அமைந்துள்ள தலம். பொய்யா கணபதியார் அருணகிரி பெருமானுக்கு திருப்புகழ் விருப்பமுடு செப்பு என்று அருளிய தலம். சுவாமிகளுக்கு தினம் ஒரு திருப்புகழ் பாடும் வரம் கிடைத்த தலம். 27 திருப்போரூர், செங்கல்பட்டுக்கு வடகிழக்கே சமராபுரி என வழங்கப்பெறும் தலம். 28 சிவாயம் வாட்போக்கி, குளித்தலைக்கு தெற்கே உள்ள ரத்னகிரி என்ற தலம். 29 திருக்கண்டியூர், தஞ்சாவூருக்கு வடக்கே உள்ள சப்தஸ்தான கஷேத்திரம் என்று தொகுத்து இறுதியிலே உலகெங்கும் மேவிய தேவாலயம் தொரு பெருமாளே என்று உலகெங்கும் உள்ள அனைத்து திருக்கோவிலில் உள்ளவர் முருகப்பெருமானே என்று ஏகதெய்வ வழிபாடாக நிறைவு செய்கிறார் குருநாதர். இதே போல 63 நாயன்மார்களில் ஒருவரான ஐயடிகள் காடவர்கோன் அவர் இயற்றியுள்ள நூல் கஷேத்திர வெண்பா 11,000 திருமுறையிலே இடம்பெற்றிருக்கிறது. இது சிவத்தளி வெண்பா என்று அழைக்கப்படுகிறது. அவர் பாடிய கஷேத்திர வெண்பாவில் உள்ள 21 சிவத்தலங்கள் ராமேஸ்வரம், ஒற்றியூர், கச்சி ஏகம்பம், குளித்தலை, சாய்க்காடு, சிராமலை, சேனை மாகாளம், திருவாப்படி கொள்ளிடத்தின் தென் திருவாப்படி, திருக்கோடிக்கா, திருத்துருத்தி, திருப்பனந்தாள், திருமயம், திருமழப்பாடி, திருவாரூர், திருவையாறு, தில்லை சிற்றம்பலம், தென்குடந்தை கீழ்கோட்டம், தென்னடைவாய், திருநெடுங்குளம், மயிலை, வளைகுளம்.
இதேபோல சைவ திருமுறையான திருவிசைப்பா திருப்பல்லாண்டில் இடம்பெறும் சிவத்தலங்கள் 14. இந்த இரண்டையும் பாடியவர்கள் திருமாளிகை தேவர், சேந்தனார், கருவூர் தேவர், பூந்துருத்தி நம்பிகாடு நம்பி, கண்டராதித்தர், வேணாட்டடிகள், திருவாலியமுதனார், புருஷோத்தம நம்பி, சேதிராயர் ஆகியோராவர். அந்த 14 திருத்தலங்கள் கோயில் கங்கை கொண்ட சோழேஸ்வரம், களந்தை ஆதித்தேஸ்வரம், கீழ்கோட்டூர் மணியம்பலம், திருமுகத்தலை, திரைலோக்கிய சுந்தரம், திருப்பூவனம், திருச்சாட்டியக்குடி, தஞ்சை ராஜராஜேஸ்வரம், திருவிடைமருதூர், திருவாரூர், திருவீழிமிழலை, திருவாவடுதுறை, திருவிடைக்கழி. முருகாசரணம். குகார்ப்பணமஸ்து.